குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
operation sindoor தொடர்பாக லோக்சபாவில் நடந்த விவாதத்தின் போது காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா உரையாற்றினார். அவர் கூறும்போது, உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று பேசும்போது பயங்கரவாதம், நாட்டின் பாதுகாப்பு பற்றியும் மற்றும் வரலாற்று பாடம் கூட எடுத்தார். ஆனால் pahalgamattack எப்படி நடந்தது என்பது பற்றி மட்டும் அவர் சொல்லாமல் விட்டுவிட்டார். ஜம்மு காஷ்மீரில் சகஜ நிலை நிலவுவதாக அரசு சொல்கிறது. அப்படி இருக்கும்போது பஹல்கம் தாக்குதல் எப்படி நடந்தது? தாக்குதல் நடத்தப்பட்ட பைசரன் வேலியில் ஏன் ஒரு பாதுகாப்பு வீரர் கூட இல்லாமல் போனார்கள்? இதுவா பொதுமக்களுக்கு அளிக்கும் பாதுகாப்பு? மக்களின் பாதுகாப்புக்கு யார் பொறுப்பு? பிரதமர், உள்துறை அமைச்சர், ராணுவ அமைச்சரின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரின் பொறுப்புதானே? இந்த தாக்குதல் உளவுத்துறையின் தோல்வியை காட்டுகிறது. இந்த பாதுகாப்பு குறைபாடுக்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் பதவி விலகுவாரா? நேருவும் இந்திராவும் என்ன செய்தார்கள் என்பது பற்றி உள்துறை அமைச்சர் பேசினார். என் அம்மாவின் கண்ணீர் பற்றியும் கூட பேசினார். ஆனால் போர் நிறுத்தம் ஏன் அறிவிக்கப்பட்டது என்பதற்கு அவர் பதில் சொல்லவே இல்லை. போர் நிறுத்தம் செயல்பாட்டுக்கு வர யார் காரணம் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். 2008இல் பாட்லா ஹவுஸ் என்கவுண்டரில் பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக என் தாய் கண்ணீர் விட்டதாக உள்துறை அமைச்சர் சொன்னார். என் தாய் சோனியா அவரது கணவர் பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்ட போதுதான் கண்ணீர் சிந்தினார். பல விஷயங்கள் பற்றி பேசிய ராணுவ அமைச்சர் கூட பஹல்கம் தாக்குதல் எப்படி ஏன் நடந்தது என்பது பற்றி சொல்லவில்லை. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இந்த அரசு தப்பிக்க பார்க்கிறது. நாட்டுக்காக ஒவ்வொரு நொடியும் தங்கள் உயிரை தியாகம் செய்ய தயாராக இருக்கும் அனைத்து ராணுவ வீரர்களுக்கும் மரியாதை செலுத்துகிறேன். 1948 முதல் இப்போது வரை காஷ்மீரை பாகிஸ்தான் தாக்கிய போது நமது வீரர்கள் நாட்டின் ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்துள்ளனர் என்று பிரியங்கா கூறினார்.